Hi everyone. ஜனாசாவினை நல்லடக்கம் செய்ய விடாமல் குழப்பம் செய்த தேரர். இந்த சம்பவம் புல்மூட்டை பொன்மலை குடா பிரதேசத்திலே இன்று இடம்பெற்றுள்ளது. இந்த மையவாடி தொடர்பான பிரச்சினை நீண்ட நாட்களாக இருக்கும் நிலையில் அரசே வர்த்தமானி ஊடாக இந்த மையவாடியை பொன்மலை குடா முஸ்லிம்களுக்குரிய மையவாடியாக அறிவித்ததன் பின்னரும் இந்த பிரச்சினை தொடர்கின்றது. இதே பிரச்சினையே இன்றும் ஏற்பட்ட நிலையில் தேரரினாலே போலீஸ் ஊடாக இந்த பிரச்சினை கிளறிவிடப்பட்ட நிலையிலே இறுதியில் ஜனாசாவும் அடக்கம் செய்யப்பட்டது. இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் தனியொருமை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். புல்மூட்டை பொன்மலை குடா பிரதேசத்திலே நீண்ட நாட்களாக இந்த மையவாடி தொடர்பான பிரச்சினைகள் ஏற்பட்டு வருகின்றது. இவ்வாறான நிலையில் அரசு ஊடாக இந்த பிரச்சினைக்கு தீர்வும் எட்டப்பட்டுள்ளது. இந்த மையவாடி பொன்மலை குடா முஸ்லிம்களுக்கே சொந்தமானது என வர்த்தமானி ஊடாகவும் வெளியிடப்பட்டிருந்தது. அதற்கு அமைய இந்த மையவாடியில் முஸ்லிம்களின் ஜனாசா நல்லடக்கம் செய்யப்பட்டும் வருகின்றது. இது நீண்ட வரலாற்றை கொண்ட ஒரு இடமாகவே காணப்படுகின்றது. இது முஸ்லிம்களின் ஜனாசா அடக்கம் செய்யப்படும் மையவாடியாகவே காணப்படுகின்றது. என்றாலும் இந்த மையவாடியில் ஜனாசாக்களை அடக்க விடாமல் நீண்ட காலமாக குழப்பம் செய்பவராக அரிசிமலை பிரதேசத்தின் விகாராதிபதி பனாமுர திலகவஸ்த தேரர் தொடர்ச்சியாக குழப்பங்களை செய்து வருவதுடன் இந்த மையவாடி அமைந்துள்ள காணி விகாரைக்கே சொந்தமானது என நீண்ட காலமாக கூறி வருகின்றார். என்றாலும் இது அரசினாலே வழங்கப்பட்ட, முஸ்லிம்களுக்கு வழங்கப்பட்ட, ஜனாசாவை அடக்கம் செய்வதற்காக வழங்கப்பட்ட மையவாடி காணியாகவே காணப்படுகின்றது. இவ்வாறான நிலையில் புல்மூட்டை இரண்டு பகுதியை சேர்ந்த மௌலவி அப்துல்லா என்பவர் உயிரிழந்திருந்தார். அவருடைய ஜனாசாவை இன்று அடக்கம் செய்யப்பட இருந்த நிலையில் போலீசிற்கு இங்கே அடக்கம் செய்ய முடியாது என இந்த தேரர் அறிவித்து போலீசின் ஊடாக இதனை தடுப்பதற்கு முயற்சி செய்திருந்தார். உடனடியாக விரைந்து வந்த போலீசார் வேறு பிரச்சனைகள் என்றால் தாமதித்து வருபவர்கள் கூட உடனடியாக இதற்கு விரைந்து வந்து ஜனாசாவை நல்லடக்கம் செய்வதற்கு இவர்களும் தடை விதித்திருந்தனர். இதனிடையிலே பேச்சுவார்த்தைகளும் நடந்த நிலையில் மையவாடி அமைந்துள்ள காணிக்கான உறுதி பத்திரங்கள், இந்த மையவாடிக்காக அரசினாலே வழங்கப்பட்டுள்ள அனுமதி பத்திரங்களை காட்டி போலீசாரிடம் இது தொடர்பாக ஊர் மக்கள் விளக்கத்தினையும் வழங்கியிருந்தனர். அதன் பின்னரே இந்த ஜனாசா அந்த இடத்திலே அடக்கமும் செய்யப்பட்டிருந்தது. என்றாலும் இந்த மையவாடி தொடர்பான பிரச்சினை நீண்ட நாட்களுக்கு முன்னர் நிறைவடைந்த பிரச்சினை.
கோட்டாபய ராஜபக்சவின் காலத்திலே இந்த பிரதேசங்களிலே மிகப்பெரிய இனவாத செயற்பாடுகள், இனவாத பிரச்சினைகள் ஏற்படுத்தப்பட்டிருந்தது. அதே போன்று இந்த மையவாடியில் ஜனாசாக்கள் அடக்குவதற்கும் அவர்கள் எதிர்ப்பை தெரிவித்திருந்தனர். என்றாலும் இது அரசினாலே வழங்கப்பட்ட மையவாடியாகவே காணப்படுகின்றது. எனவே இனவாத செயற்பாட்டின் ஒரு வடிவமாகவே ஜனாசாவை அடக்கம் செய்வதற்கு தடை விதிக்கும் இவ்வாறான கயவர்களின் செயற்பாடுகள் காணப்படுகின்றது. எனவே முழுமையாக அரசு இவ்வாறு அறிவித்ததன் பின்னர் இதிலே பிரச்சினை இடுவார்களாக இருந்தால் அவர்களே கைது செய்யப்பட வேண்டும். ஏனென்றால் ஒருவர் உயிரிழந்ததன் பின்னர் அவரை அடக்கம் செய்ய வேண்டியது மக்களின் கடமையாக காணப்படுகின்றது. அது எந்த இனத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் அவர்களுடைய இறுதி கிரியைகள் நடைபெறும். அவ்வாறே இங்கும் நடைபெறுகின்றது. அதற்கான இடமாகவே இது அரசினால் ஒதுக்கப்பட்டு வழங்கப்பட்டுள்ளது. அதற்கான ஆவணங்களும் இருக்கின்றது. எனவே இதன் பின்னர் போலீசார் ஒருவர் தகவல் வழங்கியுள்ளார், ஒருவர் இது தொடர்பாக முறையிட்டுள்ளார் என்பதற்காக பிரச்சினைகளை ஏற்படுத்த முடியாது. வேறு பிரச்சினைகள் என்றாலே போலீசாரின் வருகை கூட தாமதமாகவே இருக்கும். இவ்வாறு வருகை தந்து தேரருக்கு ஆதரவாக இதற்கு முன்னரும் செயற்பட்டதன் ஊடாகவே இங்கே அதிகளவு பிரச்சினைகளும் ஏற்பட்டிருந்தது. எனவே இதன் பின்னர் பொன்மலை குடாவில் அமைந்துள்ள இந்த காணி ஜனாசா நல்லடக்கம் செய்வதற்கான முஸ்லிம்களின் மையவாடியாகவே இது காணப்படும் என்பதற்கு தெளிவான ஆதாரங்கள் காணப்படுகின்றது. எனவே இதன் பின்னர் இவ்வாறான பிரச்சினைகள் ஒருபோதும் ஏற்படக்கூடாது. பிரச்சினையில் ஈடுபடுபவர்களுக்கு எதிராகவே சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவ்வாறு எடுத்தால் மாத்திரமே இவ்வாறான பிரச்சினைகளுக்கு முழுமையாக தீர்வுகளை எட்ட முடியும். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.